கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 46வது அதிகாரம் 10வது வசனம் பாருங்க, 10 11. அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலத்து முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமான வேலையெல்லாம் செய்தேன் என்று சொல்லி நிறைய சொல்லிட்டு அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், திட்டம் பண்ணினேன், செய்து முடிப்பேன். இப்போ ரொம்ப அழகானது. உங்களுக்கு ஆண்டவர் தமக்கு சித்தமானது உங்க காரியத்துல ஆதி துவக்கம் முதல் முடிவும் வர செய்து முடிக்கிற கர்த்தர். ஆனா அது தொடங்கியாச்சு. யாக்கோபு செப்பரேஷன், மாமனாரை விட்டு பிரியும் முன்பாகவே வரியும் உள்ளதும் புள்ளி உள்ளதும் கருப்பும் உள்ளதும் புள்ளியும் வரியுமான வெள்ளை வெள்ளாடுகளையும் பார்த்தா தனி தனியா பார்க்கலாம். ஆனா இந்த புள்ளியும் வரியும் வரியும் புள்ளியும் கொஞ்சம் சாதாடு நிறைய இருக்கு. அதெல்லாம் லாபான் ஓகேன்னு சொல்லிட்டான். ஆனா அது கொஞ்சமான வேலை அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது நான் ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கான ஆசீர்வாதம் இப்ப கொஞ்சமா இருக்கலாம், துவங்கப்பட்டு விட்டது. உங்களுக்கே தெரியல. நம்ம பைபிளை வாசிக்கும் போது ஒரு வசனத்துல சொல்லியிருப்பார், அந்த பிள்ளை தன் தாயின் கர்ப்பத்திலே எலும்புகள் உருவாகிறத தாயார் அறியாதது போல, பிள்ளைக்கு தெரியாது, தாயாருக்கு தெரியாது. அதே போல உங்களுக்கான வாசல், உங்களுக்கான ஆசீர்வாதம் துவங்கப்பட்டு விட்டது. அது உங்களுக்கு தெரியல, சீக்கிரத்துல அதை புரிவீங்க. அதுதான் இந்த வசனம், அதான் வசனம். அத ஆண்டவர் சொன்னது மட்டும் இல்ல, அதை செய்ய தொடங்கிட்டார், திட்டம் பண்ணிட்டார். ரெண்டு பரிவாரங்களோடு கடந்து வரும்படி வெறும் கையாய் போன யாக்கோபு செயல்படும் திட்டத்தை கொடுத்தார் பாருங்க. நல்லா புரிஞ்சது, செயல்படும் திட்டம். அந்த ஆடு புள்ளியும் வரிமாய் போடுறதுக்கு குடிக்க தண்ணி குடிக்கிற இடத்துல இதை போடு. இப்படி புதிய திட்டங்கள் உங்க பிசினஸ்ல, உங்க தொழில் சிறப்பாக, உங்களுடைய பிள்ளைகளுடைய வேலையில, படிக்கிற படிப்புல, எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை பெரியவனாய் மாற்ற கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். எங்களால தகப்பனே, நான் சொன்னேன், செய்வேன், செய்து முடிச்சிட்டேன். நாங்க நம்புகிறோம் ஆண்டவரே, எங்களுக்கான ஆசீர்வாதம் துவங்கப்பட்டு விட்டது. அது யாராலும் தடுக்க முடியாது. நாங்க அதை பெற்று பூரிப்பாயிருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.